Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை ஒருவரிடம் இன்று உன்னை பற்றி பேசினார். அவர் என்ன பேசினார் என்பதை உனக்கு நான் கூறுகின்றேன், இதை கேள் பிள்ளையே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி வைத்து விடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகு அறிந்து வெளி வந்து தீரும் பிள்ளையே. நீயும் உன்னுடைய துணையும் அப்படித்தான் சற்று மன கசப்போடு பிரிந்து இருக்கின்றீர்கள். பிரிந்து இருக்கின்றீர்களே தவிர நீயும் அவரை பற்றித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய துணையும் உன்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்காமல் உன் துணை இவரிடம் உன்னை பற்றி பேசினார். இந்த வாழ்க்கை எனக்கு இப்போது பிடிக்கவில்லை. இந்த வாழ்க்கையில் நான் மிகவும் வேதனையை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றேன். என் துணையை எப்படியாவது என்னுடன் சேர்த்து வைத்து விடு. நான் என்ன செய்தேன், என்ன தவறு செய்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. நான் சற்று கோபப்படுவேன், அவ்வளவுதான். அந்த கோபம் இப்போது எங்களுக்குள் பிரிவு ஏற்பட்டு விட்டது. அந்த பிரிவினால் நான் மிகவும் கஷ்டப்படுகின்றேன். அவளை நினைத்து என்னால் உண்ணவும் முடியவில்லை, சரியாக உறங்கவும் முடியவில்லை. இரவு வந்தால் கூட கனவில் அவள் மட்டும்தான் வருகின்றாள். இவ்வாறு எல்லாம் உன்னுடைய துணை அவருடைய நெருங்கிய நண்பரிடம் உன்னை பற்றி பேசிக்கொண்டே இருக்கின்றார். உன்னுடைய மன வேதனை எனக்கு புரிந்தது. அவருடைய வேதனை உனக்கு புரிய வேண்டும் என்பதற்காகவே நான் இதை உன்னிடம் கூற வந்தேன் தங்கமே. இப்பொழுது அவர் படும் வேதனை வாய்விட்டு அவருடைய நண்பரிடம் கூறிவிட்டார். உன்னை பிரிந்து வந்த பிறகு அவருடைய நாட்கள் ஒன்றுமே சரியாக இல்லை. ஒவ்வொரு நாட்களும் கடினமாக செல்கின்றது. உன்னுடன் இருந்த நாட்கள் அழகான நாட்கள். அந்த நாட்களை எண்ணி எண்ணி மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றார். இவ்வாறை பார்க்க எனக்கே கஷ்டமாக இருக்கின்றது தங்கமே. இப்பொழுது நீதான் உடனடியாக சென்று அவரை சரி செய்ய வேண்டும். அவருடைய எண்ணங்கள் என்ன என்பதை நான் உன்னிடம் கூறிவிட்டேன். அவர் இப்பொழுதும் எப்பொழுதும் உன்னை மட்டுமே நேசிக்கின்றார். நீ மட்டுமே அவருக்கு பொருத்தமான ஜோடி. உன்னை விட்டு அவர் இனி எங்கும் செல்ல மாட்டார். இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் என்ற முடிவையும் அவர் எடுத்து விட்டார். நீங்கள் இருவரும் இனி சந்தோஷமாக வாழப் போகின்றீர்கள்.
வேல்வேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.